மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி.
சங்கீதம் நூற்றி பனிரெண்டு இரண்டை வாசிக்க கேட்போம். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, இந்நாளிலும் நடக்கப்படுகிற ஒவ்வொரு திருச்சபையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆராதனை நடத்துகிற உம்முடைய வார்த்தை கொடுக்கிற ஒவ்வொரு தேவ மனிதர்களையும் கர்த்தர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துங்கப்பா. ஆராதனைக்கு வருகிற உம்முடைய மக்களை கர்த்தர் பத்திரமாய் கொண்டு வாங்க. உம்முடைய கரம் ஒவ்வொருவர்களையும் கர்த்தர் பலப்படுத்தட்டும். நல்ல ஆலோசனை கொடுங்க. அபிஷேக வல்லமையினால் ஒவ்வொருவரையும் நிரப்ப முடியும் சமூகத்தில் நாங்கள் ஜெபம் செய்கிறோம். ஆசீர்வதிங்க, ஆட்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆறு நாள் முழுவதும் நல்ல வேலைகளை கொடுத்து நம்மை பாதுகாத்த தந்த அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு நேரம். தயவை ஆராதனையை மிஸ் பண்ணாதீங்க. God bless you.